யாழ்ப்பாணம் சுதுமலை தாவடி வீதியில் நேற்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்ற வாகன விபத்து ஒன்றில் பிறப்பு இறப்பு பதிவாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மானிப்பாய் வீதி தாவடி கிழக்கு கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த அன்னலிங்கம் செந்தில் குமரேசன் வயது 67 என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மானிப்பாயிலிருந்து மோட்டார் சைக்கிளில் நேற்று இரவு 7:30 மணியளவில் பயணித்துக் கொண்டிருந்த போது எதிரே வந்த கார் மோதியதால் விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன் பின்னர் நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்துள்ள போதிலும் 30 நிமிடங்களின் பின்னரே நோயாளர் காவு வண்டி குறித்த இடத்திற்கு வருகை தந்த நிலையில் குறித்த நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் உயிரிழந்துள்ளார். நோயாளரை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தால் அந்த நபரை காப்பாற்றியிருக்கலாம் என வைத்தியர்கள் தெரிவித்திருந்தனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.